வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்கோம். அந்த கமிட்டி ஆய்வுகளை நடத்தி ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் சொல்லி கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிப்போர்ட்டை சமீபத்தில் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ரெண்டே ரெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காரு திமுகவை பார்த்து. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் விஸ்வகர்ம யோஜனா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போன வருஷம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன? கைவினை கலைஞர்கள் இருக்காங்களே, கைவினை கலைஞர்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பதிமூணாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சாங்க. இந்த பதிமூணாயிரம் கோடி ரூபாயை வச்சு இந்த கைவினை கலைஞர்கள் அவங்களுக்கு குறைந்த வட்டியில லோன் வந்து கொடுக்கறது, அந்த லோன்ல கடையை வந்து டெவலப் பண்றது, இது மாதிரி அவங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் விஸ்வகர்ம யோஜனா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. விஸ்வகர்மா சமூகம் பிளஸ் பதிமூணு சமூகம் இவங்களுக்கெல்லாம் இது வந்து பொருந்தும். இதுக்குள்ள வந்து இந்த பதிமூணு சமூகம் பிளஸ் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதுல பயனாளியா ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொன்னாங்க. அதுக்கு திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. திராவிட கழகம் கி வீரமணி அவர்கள் தலைமையில சென்னையில பெரிய ஒரு போராட்டம்லாம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தில் திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஆ ராசா கலந்துக்கிட்டாரு, திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு, அழகிரி கே எஸ் அழகிரி அவர்கள் கலந்துக்கிட்டாரு, இது மாதிரி எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த விஸ்வகர்ம யோஜனா திட்டம் வந்து என்ன தெரியுமா சொல்லுது, பரம்பரை பரம்பரையாக ஜாதி தொழிலை வந்து செய்த ஜாதி தொழிலை வந்து இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வந்து ஊக்குவிக்குது, குலக்கல்வி திட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இப்போ அண்ணாமலை சிம்பிளா என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில கல்விக் கொள்கையில ஒரு ரெக்கமெண்டேஷன் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கடலோர மாவட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, கடலோர மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மீனவர்களுடைய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு கடல் சார்ந்த கல்வி கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில கல்விக் கொள்கையில சொல்லப்பட்டிருக்கு. கடலோர மாவட்டத்தில் ஒரு மீனவர் இருக்காங்கன்னா அந்த மீனவருடைய குழந்தைகளுக்கு படகை பற்றியும் கடல்களை பற்றியும் நாட்டிக்கல் இந்த தொலைவு டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றியெல்லாம் சொல்லித்தரப்படும், கடல் சார்ந்த கல்வி கற்றுத்தரப்படும் அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன? விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன? மீனவர்களுடைய குழந்தைகள் மீனவர் அது ரிலேட்டடாக தான் போகணுமா, அப்புறம் எதுக்காக இந்த ரெக்கமெண்டேஷனு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒன்று. ரெண்டாவது அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, மத்திய அரசாங்கத்துடைய புதிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தாய்மொழி அப்படிங்கிறது கட்டாயமாக படிக்கணும், ஸ்கூல் படிப்பை தாய்மொழியில தான் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு.
மூன்றாவதாக அடிஷ்னல் லாங்குவேஜ், விருப்ப மொழியை வந்து கற்றுக்கலாம். ஹிந்தி தான் படிக்கணும்னு இல்லை, ஏதோ ஒரு மூன்றாவது தேர்டு லாங்குவேஜாக உங்களுக்கு பிடிச்ச மொழிகளை கற்றுக்கலாம் அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. ஆனால் அதுக்கு வந்து திமுக அரசாங்கம் எதிர்ப்பை தெரிவித்தாங்க. ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ மாநில கல்விக் கொள்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் உருது பள்ளிகள் இருக்குது பார்த்தீங்களா, உருது பள்ளிகளை அதிகம் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கு. திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதுக்கெடுத்தாலும் ஹிந்தியை திணிக்கக்கூடாது, ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உருதை மட்டும் திணிக்கலாமா? தமிழகத்தில் உருது பள்ளிகளை அதிகம் திறக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையில் இருக்கு. அப்போ அது மட்டும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேள்விக்கு திமுகவினர் பதில் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.